ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து விநாயகர் சதுர்த்தி, அதனால் வந்து நாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்தோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்புறை சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி. அதாவது இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சதுர்த்தி என்பதால் அன்றைய தினத்தில் அனைவரும் வந்து விநாயக பெருமான வழிபாடு செய்வார்கள். அப்படி விநாயக பெருமான வழிபாடு செய்யும் பொழுதும் விநாயக பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து நாம் பரிகாரம் செய்தோம் என்று சொன்னால் விநாயக பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரம் அனைத்தும் நீங்க அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் வந்து உகந்த நாட்கள் என்று சில நாட்கள் இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற நாட்களாகத்தான் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடியதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுபவர்கள் விநாயகர் நவராத்திரி என்று பதினோரு நாட்கள் வந்து வழிபாடு செய்வார்கள். பதினோரு நாட்களும் வந்து விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து விநாயகர் பெருமான வழிபாடு செய்தோம் என்றால் அவர் மகிழ்ந்து நமக்கு நன்மை வாரி தருவார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அன்று வந்து விநாயகரை வந்து வீட்டிற்கு வாங்கி வந்து அவருக்குரிய பூஜை வழிபாடு முறைகளை வந்து நாம் மேற்கொள்வோம். அப்படி மேற்கொள்ளும் பொழுது வந்து ஒரு சிறிய பரிகாரத்தை செய்தோம் என்று சொன்னால் விநாயகர் பெருமானின் அருள் வந்து நமக்கு நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அந்த பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு வந்து சிவப்பு நிற துணி வேண்டும். அதே போல வந்து கோமதி சக்கரம் ஒன்று வேண்டும். அடுத்ததாக முழுமையாக இருக்கக்கூடிய கொட்டைப்பாக்கு ஒன்று வேண்டும். இந்த கொட்டைப்பாக்கு நாட்டு மருந்து கடையிலேயும் அந்த முழுமையாக கிடைக்கும். அதையும் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். ஒரு தாம்பாளத்தில் வந்து இந்த சிவப்பு துணியை விரித்து அந்த துணியில வந்து கோமதி சக்கரத்தையும் வந்து கொட்டை பாக்கையும் வந்து வைக்க வேண்டும். இது வந்து ஒரு பூஜை அறையில வந்து ஒரு இடத்துல வந்து ஓரமாக வைத்து விடுங்கள். பதினோரு நாட்கள் இதை வந்து எடுக்கவே கூடாது. முதல் நாளில் அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று தான் இந்த தாம்பாளத்துக்கு முன்பாக வந்து ஒரே ஒரு மே மோதகத்தை வந்து வைத்து ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்த பிறகு வந்து கைப்பூர தீப தூப ஆராதனை காட்டிய பூஜை நிறைவு செய்து விட வேண்டும். அடுத்த நாள் வந்து இதை போல வந்து தாம்பாளத்திற்கு முன்பாக இரண்டு மோதகத்தை வைத்து அதே மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளாகவும் ஒவ்வொரு மோதகத்தை வந்து அதிகரித்து கொண்டே வைத்து மந்திரத்தை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். பதினோராவது நாள் பதினோரு மோதகத்தை வைத்து மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து கூறி வழிபாடு செய்து முடித்து விடுங்கள்.
பன்னெண்டாவது நாள் இந்த துணியில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வந்து விநாயக பெருமானின் மந்திரத்திற்கு வந்து உரிய சக்தி அனைத்தும் அந்த பொருட்களில் வந்து சேர்ந்துடும். ஏற்கனவே அந்த பொருட்களில் பல தெய்வீக சக்திகள் இருக்கும் பட்சத்தில் விநாயகரின் மந்திரமும் அதனுடன் சேர்ந்திருக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டம் அனைத்தும் நீங்கி அதிர்ஷ்டம் ஏற்படும். மோதகத்தை பூஜை முடிந்த பிறகு வந்து வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமே சாப்பிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த இந்த விநாயக சதுர்த்தி பரிகாரத்தை வந்து மேற்கொள்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வரும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விநாயகர் சதுர்த்தி ஆண்டு வந்து நாம் அமல் செய்யக்கூடிய பரிகாரம், அதாவது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.